கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதவினா விடை மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வேதவினா விடை கருவிகள் பற்றியது. கர்த்தர் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. கேள்வி ஒன்று. எந்த கருவிகளை ஓங்கிச் சோலையிலே மரங்களை வெட்டுகிறவன் பேர் பெற்றவனானான்? ஒன்று வாச்சி, இரண்டு கோடரி, மூன்று கத்தி, நான்கு அரிவாள். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் கோடரி. கோடரிகளை ஓங்கிச் சோலையிலே மரங்களை வெட்டுகிறவன் பேர் பெற்றவனானான். சங்கீதம் எழுபத்தி நான்கு ஆறு. கேள்வி இரண்டு. எந்த கருவியால் குத்தப்படுகிற மலைகள் உண்டே? ஒன்று வாச்சி, இரண்டு மண்வெட்டி, மூன்று கத்தி, நான்கு அரிவாள். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் மண்வெட்டி. ஏசாயா ஏழு இருபத்தைந்து. மண்வெட்டியால் குத்தப்படுகிற மலைகள் உண்டே, முட்செடிகளுக்கும் நெரிஞ்சில்களுக்கும் பயப்படுவதினால் அவைகளில் ஒன்றிற்கும் போகக்கூடாமையினால் அவைகள் மாடுகளை ஓட்டிவிடுவதற்கும் ஆடுகள் மிதிப்பதற்குமான இடமாயிருக்கும் என்றான். கேள்வி மூன்று. நீ எந்த ஒரு கருவியை எடுத்து அவன் காதைக் கதவோடே சேர்த்துக் குத்துவாயாக, பின்பு அவன் என்றைக்கும் உனக்கு அடிமையாயிருக்கக் கடவன். ஒன்று கம்பி, இரண்டு மண்வெட்டி, மூன்று கத்தி, நான்கு அரிவாள். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள்.
பதில் கம்பி. உபாகமம் பதினைந்து பதினேழு. நீ ஒரு கம்பியை எடுத்து அவன் காதைக் கதவோடே சேர்த்துக் குத்துவாயாக, பின்பு அவன் என்றைக்கும் உனக்கு அடிமையாயிருக்கக் கடவன். கேள்வி நான்கு. யெகூதி மூன்று நாலு பத்திகளை வாசித்த பின்பு ராஜா எந்த கருவியினால் அதை அறுத்து சுருளனைத்தும் கணப்பிலுள்ள அக்கினியிலே வெந்து போகும்படி கணப்பிலிருந்த அக்கினியில் எரிந்து போட்டான்? ஒன்று கம்பி, இரண்டு மண்வெட்டி, மூன்று சூரிக்கத்தி, நான்கு அரிவாள். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் சூரிக்கத்தி. எரேமியா முப்பத்தாறு இருபத்தி மூன்று. யெகூதி மூன்று நாலு பத்திகளை வாசித்த பின்பு ராஜா ஒரு சூரிக்கத்தியினால் அதை அறுத்து சுருளனைத்தும் கணப்பிலுள்ள அக்கினியிலே வெந்து போகும்படி கணப்பிலிருந்த அக்கினியில் எரிந்து போட்டான். கேள்வி ஐந்து. ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில் எந்த கருவி தண்ணீரில் விழுந்தது? ஒன்று வாச்சி, இரண்டு கோடரி, மூன்று கத்தி, நான்கு அரிவாள். உங்கள் நேரம் இதோ ஆரம்பம். பதினைந்து வினாடிகளில் பதில் கூறுங்கள். பதில் கோடரி. இரண்டு இராஜாக்கள் ஆறு ஐந்து. ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். மேலும் பல வேதாகமம் வினாடி வினா கேள்விகளுக்காக காத்திருங்கள்.
Thanks for watching. Have a blessed day.